கங்குவான்னு ஒரு படம் எந்த ரிவ்யூவர்ஸ் எடுத்தாலுமே வந்துட்டு ஒயிட் பிளட் சேம் பிளட் அப்படின்ற மாதிரியே வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படம் எப்படி இருக்குது, எதுக்கு இவ்வளோ நெகட்டிவ் டாக்ஸ், இவ்வளோ நெகட்டிவாக சொல்கிற அளவுக்கு நிஜமாக அந்த படம் வந்து அவ்வளோ மோசமாக இருக்கா அப்படின்றத வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த கங்குவா வந்து பார்த்திங்கன்னா சூர்யா அவர்களோட கரியர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய பட்ஜெட்டு. இது வரைக்கும் அவர் படத்துக்கு எந்த ஒரு படத்துக்குமே இந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது. அந்த அளவுக்கு 11,500 திரங்குகள் உலகத்திலே வந்து அவ்வளோ ஸ்க்ரீனில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ என்ன பிரச்சனை இந்த படத்தோட கதையை வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசண்ட்டில் இருக்கிற நிகழ்காலத்துக்கும் 2024க்கும் 1024 ஒரு 1000 வருஷம் வந்து டிஃப்ரென்ஸ். இந்த பூர்வ காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. பூர்வ காலத்தில் இருக்கிற சூர்யா கங்குவா வந்து ஒரு சத்தியம் பண்ணுறாரு. அந்த சத்தியம் வந்து காப்பாற்றப்பட்டதா என்ன அப்படின்றது தான் வந்து இந்த கங்குவா படத்துடைய கதை. இந்த படத்தில் ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஒரு 30 மினிட்ஸ் டு ஒரு 40 மினிட்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னா வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய சூர்யா போர்ஷன் வந்து காட்டுறாங்க. இல்லை ஓகே, அவரோட லுக்ஸு அப்புறம் வந்து ஃபைட் சீன்ஸு எல்லாமே வந்து நல்லா இருந்தது. அதெல்லாம் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆஸ் யூஷுவல் அவரோட ஆக்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்களோட காமெடி. இவங்க வந்து ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு 30 மினிட்ஸ் வந்து நம்ம படத்தை வந்து ஃபன்னாக கொண்டு போகணும், அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு வேர்ல்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும், ஒரு ட்விஸ்ட்டு வச்சு ஒரு வேர்ல்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த டேரக்டர் வந்து இமேஜின் பண்ணியிருக்காரு. ஆனால் அது ரைட்டிங்கில் வந்து ஒர்க் ஆகலை. ரைட்டிங்கில் இவர் இமேஜினேஷன் வந்து இது ஒரு நல்ல ஸ்டோரி, இவர் இமேஜின் பண்ணது ஒரு நல்ல ஸ்டோரி. ஆனால் அது ரைட்டிங்காக வரும்போது ஸ்க்ரீனில் நம்மளுக்கு பார்க்கும்போது ரொம்ப கிரிஞ்சாக இருந்தது. ஒரு அப்டேட் ஆகாத ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி காமெடியான டைலாக்ஸ்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு காமெடி சீன் இருந்தால் எப்படி இருக்கும், அவுடேட்டடான காமெடி மாதிரி வந்து நம்மளுக்கு தோணுச்சு ஒரு ஃபஸ்ட்டு 40 மினிட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கங்குவா அப்படின்ற ஒரு யூனிவர்ஸ்குள்ளே வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த கங்குவா யூனிவர்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு 5 தீவுகள், அதில் குறிப்பிட்ட ஒரு 5 இன மக்கள் வந்து வாழ்கிறாங்க. அவங்களோட வாழ்வியல் முறைகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, பிளேஸ், ஒவ்வொரு தீவுகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளைமேட் இருக்கும். ஒரு இதில் மழை வரும், பனி பெய்யும், அந்த மாதிரி ஒவ்வொரு தீவுகள்லேயும் வந்து ஒவ்வொரு கிளைமேட் வந்து இருக்கும். இதை வந்து நிறையா பேர் வந்து சயின்டிஃபிக்கலாக இது பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சினிமாவில் வந்து நமக்கு லாஜிக் தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ அந்த இடம்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடிஞ்சுது. அதுவும் 3Dயில் பார்க்கும்போது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் மேஜராக நிறைய பேர் சொன்ன நெகட்டிவ் என்னென்னா சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரைபுனா என்ன, எப்போ இவங்க வந்து கத்திகிட்டே தான் இருப்பாங்களா, பழங்குடி மக்கள்லாம் வந்து கத்திக்கிட்டே தான் இருப்பாங்களா, தேட்டரில் வந்து காது இறையுது அப்படின்னு சொல்லி நிறையா கம்ப்ளைண்ட் வந்து பண்ணாங்க.
இது நான் ஒரு சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னென்னா, மியூசிக் வந்து நிறைய இடங்கள்ல இறையிற மாதிரி இருந்தது எனக்கு. டிஎஸ்பி அவரோட மியூசிக் வந்து நிறைய பிளேஸில் இறையிற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த மக்கள் வந்து சத்தமாக பேசுகிறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. கங்குவா அப்படின்ற ஒரு புதுசாக ஒரு யூனிவர்ஸை வந்து நம்மளுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்களோட நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர் வந்து ஒரு இமேஜின் பண்ணி தான் வந்து இதை எழுதியிருக்காரு. இது வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் கிடையாது. இது வந்து ஒரு கற்பனையான ஒரு உலகம். இந்த உலகத்தில் எல்லாரும் இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது அந்த டேரக்டரோட ஒரு இமேஜினேஷன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகுபலிலலாம் யாரும் இப்படி கத்திட்டு இல்லையே, கேஜிஎஃப்லாம் யாரும் இப்படி கத்திட்டு இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாகுபலி வந்து வேற, அது வந்து அரசர்களுக்கும் மக்களுக்கும் உள்ள ஒரு பிணைப்பு அந்த மாதிரி இருக்கும். கேஜிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக இருக்கிற ஒரு மக்கள் அவங்க அவங்களோட அடிமைத்தனத்திலிருந்து எப்படி வெளியே வராங்க, அதுக்கான குரலை வந்து அவங்க எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றதான் வந்து கேஜிஎஃப்ல வந்துருக்கும். ஆனால் அதுக்கும் நீங்கள் கங்குவாவுக்கு வந்து ரிலேட் பண்ணிக்கவே முடியாது. கங்குவா வந்து ஒரு ஆக்ரோஷமான மக்கள், அவங்க வந்து சாதாரணமாகவே அப்படி தான் பேசுவாங்க. அவங்க எல்லா சீன்லையும் கத்திக்கிட்டு தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. அவங்க சாஃப்டாக பேசுகிற நிறையா சீன் இருக்குது. சூர்யா அவர்கள் வந்து மைல்டாக அட்வைஸ் பண்ணுற நிறையா சீன் வந்து படத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து யாருக்குமே கண்ணுக்கு தெரியல. ஸோ இன்னொன்று, இந்த படத்தோட வந்து ஸ்க்ரீன் பிளே செகண்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு ஃபைட் சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நிகழ்காலத்துக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் பூர்வ காலத்துக்கும் கம்பேர் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி மாற்றி மாற்றி வந்து காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஐடியாவாக வந்து செம்மையாக இருந்தது. ஃபைட் சீனாக வந்து பயங்கரமாக இருந்தது. ஆனால் நம்மளால் வந்து பூர்வ காலத்துக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. ஒரு கங்குவாவோட வேர்ல்டுக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளை அவங்க கூட ட்ராவல் பண்ண வச்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் அந்த பிளேசஸ்ஸு, அப்புறம் அந்த மக்கள், அந்த கேரக்டர்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளால் ரசிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து சூர்யாவோட தம்பி கார்த்தி அவரோட கேமியோ ஒன்று இருந்தது. அது அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அது உண்மை, எல்லாரும் சொன்னது தான். அது அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அது அந்த கதைக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது அவங்க செகண்ட் பார்ட்டுன்னு சொல்லி ஒரு லீடு கொடுத்து தான் அதை பண்ணாங்க. ஆனால் அந்த கதைக்கு இது தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தேவையில்லை. ஸோ இதையெல்லாம் தாண்டி இந்த கங்குவா படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது. இவங்க சவுண்டாக இருக்குது சவுண்டாக இருக்குது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இப்போ சவுண்டெல்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வீக்கெண்டில் ஃபேமிலியோடு போயிட்டு தாராளமாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு நல்ல மூவி தான்.